Praise the Lord. பைபிள்ல யோவான் 5வது அதிகாரத்துல பெதஸ்தா அப்படிங்கிற ஒரு குளம் இருந்துச்சுங்க. அந்த குளத்துக்கு இத போல 5 மண்டபங்கள் இருந்தது. அந்த குளத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதை சுத்தி இருந்த வியாதியஸ்தர்கள் எப்போ ஏஞ்சல் வந்து அந்த குளத்தை கலக்கும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருப்பாங்களாம். ஏன்னா அந்த ஏஞ்சல் அந்த குளத்தை கலக்கும் போது ஃபர்ஸ்ட் உள்ள இறங்குற வியாதியஸ்தன் சொஸ்தம் அடைவான் அப்படிங்கிற ஒரு காரியம் இருந்துச்சு. இந்த குளத்தை சுத்தி தான் 38 வருஷமாய் படுத்த படுக்கையா இருந்த ஒரு மனிதன் இருந்தான். அவனும் கூட அந்த ஏஞ்சலுக்காக காத்துட்டு இருந்தான். இன்னைக்கு இதே போலதான் நாமும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக காத்துட்டு இருக்கிறோங்க. எப்படி அந்த வியாதியஸ்தர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா அந்த ஏஞ்சலுக்காக காத்துட்டு இருந்தாங்களோ, அதே போல நாமும் கூட விழிப்போடு ஜாக்கிரதையோடு ஆண்டவருடைய வருகைக்காக நாம காத்திருக்கணும். கொஞ்சம் அசதியா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவருடைய வருகையில நாம கைவிடப்பட்டுருவோம். அதனால ஜாக்கிரதையா இருப்போம், விழிப்போடு இருப்போம், ஆண்டவருடைய வருகைக்காய் காத்திருப்போம். God bless you.